இறந்த சடலங்கள் அதை ஏன் பெரும்பாலும் மாந்திரீகத்துக்கு நிறைய பயன்படுத்துறாங்க?
சடலங்கள் ஏன் பயன்படுத்துறாங்க பார்த்தீங்கன்னா, கன்னி பசங்க, கன்னி பெண்கள். ஆனால் இதை பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அழிஞ்சிடணும், அவன் எப்படியாச்சும் சாணம்னா இது ஆளை வச்சு அடிச்சு செட் பண்ணி எது பண்ணாலும் தெரிஞ்சிடும். இதுக்கோசமே நிறைய டீம்கள் சுத்திட்டு இருக்காங்க. மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அந்த மாதிரி ஆக்கி நாற்பத்தி எட்டாவது நாள் அவன் மரணத்தை நேரிடலாம். ஒருத்தரை அழிச்சிட்டு வாழ்றது ரொம்ப நாள் கிடையாது, நம்ம நிம்மதியா வாழ முடியாது.
இப்போ இந்த மாதிரி பிணவரையில போயிட்டு வந்துட்டு பாடியில வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்கல்ல, அது வந்து தவறு இல்லையா? அது குற்றம் தானே?
ஒருத்தரை மரணம் மட்டும் அடையணும்னு இந்த விஷயத்த பண்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன ஆசை, மூட நம்பிக்கை தான். பட் இருந்தாலும் நடக்குது. கடவுள் இல்லை, மாந்திரிகம் இருக்குல்ல. கடவுள் இருந்தாதான் மாந்திரிகம்னா இல்லை, எல்லாமே இருக்கு. நம்மளுடைய ஆத்மா மட்டும்தான், நான் மட்டும் நம்புறது நம்மளுடைய ஆத்மா, அதான் கடவுள்.
You Tamil பக்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா இறந்த சடலங்கள், அதாவது இந்த பிணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஏன் பெரும்பாலும் மாந்திரீகத்துக்கு நிறைய பயன்படுத்துறாங்க?
சடலங்கள் ஏன் பயன்படுத்துறாங்க பார்த்தீங்கன்னா, கன்னி பசங்க, கன்னி பெண்கள். அதாவது கன்னிமார்கள்னா கல்யாணம் ஆகாம எந்த ஒரு ஆசையும் நிறைய
இல்லற வாழ்க்கையில வந்து அந்த ஈடுபாடு இல்லாம
அப்படி இருக்கிறவங்கள வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ராசி நட்சத்திரம் எல்லாம் பார்ப்பாங்க, சரிங்களா? செத்தவங்களுக்கு எப்படி ராசினா பேர் சொன்னால் போதும், உங்களோட ஜாதகத்தையே தெரியலன்ற மாதிரி இந்த காலகட்டம் இருக்குது, டைமிங் வச்சு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் ஒருத்தரை வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு அவனை அடித்து சாவடிச்சிடறேன்னா எனக்கு என்ன தண்டனை தருவாங்க இன்னைக்கு?
இன்னைக்கு காலகட்டத்துல எனக்கு தெரியல, மரண தண்டனை இல்லைன்னா வந்து
யார் சொன்னாங்க? நம்மனா அரேபியா நாட்டிலேயே இருக்கோம் மரண தண்டனை தரத்துக்கு. ஒரு என்ன ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் உள்ளே போயிடுவேன், மறுபடியும் ரிட்டர்ன் வெளில வருவேன், மறுபடியும் அந்த தப்பை பண்ணுவேன், பழகிடும். அப்படின்ற காலகட்டத்தில் என்னால் ஜெயிலுக்கே போக முடியாமல் எந்த ஒரு தப்பும் பண்ணிட்டு இருக்கலாம்.
ஓ, அதாவது இந்த ஜெயிலுக்கு போகாம இந்த மாந்திரிகத்தை வச்சு உங்களோட விரோதிகளையோ அழிக்கிறான்றீங்க. ஓ, அதுக்குதான் இந்த மாதிரி சடலங்களை பயன்படுத்துவாங்க.
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி நான் பேசுறேன்ட்டு வந்து பேசுறதுக்கு மன்னிக்கவும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்கள் முதல்ல பண்ண மாட்டோம். ஆனால் இதை பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
ஏன்னா இப்போ வந்து இது பண்ணால் எனக்கு பிரச்சனை, நான் ஒரு பிஸ்னஸ் மேனு, என் பேர் வெளியே தெரியக்கூடாது, அழிஞ்சிடணும், அவன் எப்படியாச்சும் சாகணும்னா இது ஆளை வச்சு அடித்து செட் பண்ணி எது பண்ணாலும் தெரிஞ்சிடும். இதுக்கோசமே நிறைய டீம்கள் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஆளை வந்து ஏதோ ஒரு மோட்டிவேஷனில் ஏதோ ஒன்று பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு எத்தனை நாள் அவங்க எப்படி லைன் எடுப்பாங்க தெரியாது. அந்த மாதிரி விஷயத்தில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் நிறைய செலவு பண்ணி செய்வாங்க. எங்கிட்ட வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கம்மியான இதுல ஒரு உயிரையே சுலபமாக எடுத்துடுவாங்க. எப்படி எப்படி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்டாக் வர்றது, கை கால் விழுறது, தன்னறியாமே போய் தூக்கு மாட்டிக்கிறது, வண்டியில் போய் ஆக்சிடென்ட் ஆகுது. ஆனால் இவன் எதுவுமே பண்ண மாட்டான். இவனுடைய மனநிலை சரியில்லாமல் யாரோ ஏதோ பண்ணுறாங்களே, அதாவது டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி. அந்த மாதிரி ஆக்கி நாற்பத்தி எட்டாவது நாள் அவன் மரணத்தை நேரிடலாம். அதுக்காக வந்து நம்ம பிண அறைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு, இது எல்லாருக்கும் தெரியாது, முக்கியமானவர்கள் மட்டும் செட் பண்ணிவிட்டு பணத்தை கொடுத்துட்டு அவங்களுடைய உடல் பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்குள்ளேயே போயிட்டு சில எந்திரம் தகடுகள், புரியுதுங்களா, அந்த தகடை வந்து அவங்களோட உடம்பை கிழிச்சிட்டு அந்த பாகத்தை கிழிச்சிட்டு அங்கே வச்சுட்டு தச்சிடுவாங்க. தச்சிட்டு அவங்களுடைய பாடி அவங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. அந்த ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் அவங்க பூஜை பண்ணுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்றீங்கன்னா உண்மையாலே இந்த காலகட்டத்தில் உண்மையாலே இருக்கு, அதுக்கோசம் வராங்க. சில பேர் கேட்குறீங்க இந்த மாதிரி ஏன் பேட்டிகள்லாம் எடுக்கிறீங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம். எல்லாருக்குமே நான் வந்து ஒரு விழிப்புணர்வு தான் கொடுக்குறேன். இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. ஸ்டேஷன்லேயோ வழக்கு பதிவுலையோ நிறைய குற்றங்கள் வர்றதோட எங்கிட்ட அதிகபட்சமான குற்றங்கள், அதான தப்பான முறையில் இவங்க தவறு செய்கிற குற்றவாளிங்க எங்களுக்கே தெரியுது, இருந்தாலும் எங்ககிட்ட வராங்க. அதனால நீங்கள் செய்வீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நாங்கள் ஒரு நல்ல வழியில் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு போவோம். இனி நான் பணம் காசு ஆசைப்பட்டிருந்தேன்னா உண்மையாலே சொல்லிடுறேன், என்னை மாதிரி வீடு வாங்கியிருக்க முடியாது, என்னை மாதிரி கார் வாங்கிட்டு இருக்க முடியாது. நான் இப்போ நினச்சிருந்தேன்னா ஒரு ஐம்பது நூறு சவரம் போட்டுனுப்பேன். ஆனால் நான் போட்டுனுக்கிறது எல்லாமே என்னது, வெள்ளி மாலை தான். சரிங்களா? நான் நினச்சிருந்தேன்னா எப்படி வேணாலும் பணம் ஆசை எனக்கு கிடையாது. சரிங்களா? ஒருத்தரை அழிச்சிட்டு வாழணுன்ற ஆசையும் எனக்கு கிடையாது. ஆனால் வரக்கூடிய நபர்கள் எல்லாமே அந்த ஒரு நோக்கத்தோட எண்ணத்தோட மட்டும்தான் வராங்க. அதனால நான் விழிப்புணர்வு மட்டும் கொடுக்குறேன். ஒருத்தரை அழிச்சிட்டு வாழ்றது ரொம்ப நாள் கிடையாது. நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. தான் தாய்க்கு தெரியும் தான் பிள்ளைக்கு என்ன கொடுத்தா நல்லா இருப்பான், எப்படி இருந்தா நல்லா இருப்பான்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு தாய்க்கு தெரியும். என் பிள்ளைக்கு இப்போ ஒரு சுகர், இப்போ ஒரு கோயிலில் பிரசாதம் ஸ்வீட் கொடுக்குறாங்க, அந்த பையன் அதை கேட்டு அடம் பிடிக்கிறான், நான் தரமாட்டேன். ஒருத்தன் மூணாவது மனுஷன் வந்து ஏமா கொடுக்கலாம்லம்மா, தெரியுமா அவனுக்கு என் பிள்ளைக்கு சுகர் இருக்குதுன்ட்டு? அந்த மாதிரி தாங்க நம்ம போய் கும்புற கடவுள்கிட்ட நீ சும்மா நின்னா போதும், அவனுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி தாங்க அவனும் நம்மளுக்கு ஒரு தாய் தகப்ப மாதிரி தான். இந்த தெரியாத முட்டாளுங்கள் தான் இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், இவனை அழிச்சு ஆகணும், இவனை சாவடிக்கணும், என்னென்னவோ சொல்லிட்டு வராங்க.
இப்போ இந்த மாதிரி பிணவரையில போயிட்டு வந்துட்டு பாடியில வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்கல்ல, அது வந்து தவறு இல்லையா? அது குற்றம் தானே?
ஏன் குற்றம்? இன்னைக்கு குற்றம்னு பார்த்தா நிறைய குற்றம் இருக்குது. எந்த குற்றமும் சரியான நிலையில இல்லையே. இது எப்படி குற்றமாகும் சொல்லுங்க? நான் எல்லாரையும் தான் கேக்குறேன், எப்படிங்க குற்றம்?
இல்ல, என்ன பொறுத்த வரைக்கும் அது குற்றம் தாங்க. இப்போ நம்ம வந்து மார்ச்சரியில இருக்க பாடி எடுக்கிறோம்,
ஏங்க ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. மார்ச்சில் இருக்கிற பாடி எடுக்கிறோம், கரெக்டுங்களா? யாரை கேட்டு எடுக்கிறோம்?
சம்பந்தப்பட்ட ஆட்கள்.
ஹாஸ்பிட்டலுக்குள்ள வர ரூல்ஸ் எங்களுக்கு என்ன இருக்கு? நான் பாதிக்கப்பட்ட ஆளா இல்ல அந்த பிணத்துக்கு சொந்தமான ஆளா?
உம்
அங்க என்ன பேசுது? பணம் தாங்க பேசுது. நான் இல்லைன்னா நூறு பேருக்குறான் எனக்கு பின்னாடி செய்யறதுக்கு.
இது மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டல்ல மட்டும் இல்ல, நம்ம ஹாஸ்பிட்டலே டச் பண்ண வேண்டாம். ஆஹ் நிறைய சுடுகாடுல ஆஹ் இந்த மாதிரி வந்து வெட்டியானுங்க கிட்டே கரெக்ட் பண்ணி கூட இந்த மாதிரி போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அது
அதுதாங்க சொல்றேன், எதுவுமே வந்து இந்த காலத்துல நம்ம உண்மையா இருந்தா மனுஷன் சீக்கிரம் செத்துருவான், பொய்யா இருந்தா டாப்ல போய் நிக்கிறான். எந்த ஒரு ஜோடி தரவும் சரி, எந்த ஒரு மாதிரி வந்து இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. நான் எல்லாமே உங்களுக்கோசம் விழிப்புணர்வா இருங்க, எந்த ஒரு கட்டுக்கதையும் நம்பாதீங்க. இப்படியெல்லாம் இன்னும் செய்யறவங்க இருக்காங்க, பார்த்து இருங்க, யாருக்கும் எதுவும் ஒரு ஆபத்தும் விளைவிக்காதீங்க அப்படிக்கோசம் தான் சொல்றேன். இன்னைக்கு நீங்க பாட்டி நீங்க சொல்றது படி பாத்தீங்கன்னா நிஜமாலே ஒரு குற்றம் தப்பு. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருடைய கண்ணை மறைச்சலாம், இறைவனோட கண்ணை மறைக்க முடியாது. சரிங்க? என்னைக்கா இருந்தாலும் குற்றம் குற்றம் தான். அதனால இதுல என்ன வழக்கு போடுவீங்க நீங்க? நான் கேட்டா நான் இல்லைன்னுவேன், ப்ரூஃப் நிரூபிங்கன்னுவேன். எப்படி நிரூபிப்பீங்க? இப்போ மாச்சூர்ல கேமரா இருக்கும், கரண்ட் ஆஃப் ஆஃப் பண்ண வைப்பாங்க, என்ன பண்ணுவீங்க? எப்படி நான் குற்றவாளி ஆவேன்? பணம் தாங்க இந்த உலகமே.
சரி. இப்ப இந்த பிணத்தை வச்சு பெண்களை கூட அந்த அவசியம் பண்ணலாமா?
ம் பண்ணலாம்.
அது எப்படி பண்ணுவாங்க?
அதாவது இப்போ நோக்கத்துக்கு ஒருத்தரை மரணம் மட்டும் அடையணும்னு இந்த விஷயத்த பண்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன ஆசை எல்லாத்தையும் தீர்ப்பாங்க. அந்த பிணத்து மேல, அந்த சடலத்து மேல எனக்கப்பட்ட என்னென்ன ஒரு விஷயம், ஆசைகள், vasiyam அனைத்தையும் திணிப்பாங்க. நம்மளுக்கு அதுல எது தேவையோ அதை மட்டும் செய்வாங்க.
இப்ப இங்க தாயத்தை புதைக்கிறது சரி, தாயத்தை எந்த பகுதியில,
தாயத்து வந்து தாயத்துனா தாயத்து போதிக்க மாட்டாங்க. சில மந்திரம் உள்ள தகடுகள், தகடுகளை வரைஞ்சி சக்கரம் போட்டு அதுக்குள்ள தே அந்த தகடுக்குள்ளேயே மையி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வச்சுட்டு இந்த வயிற்று பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இங்கே கிழிச்சிட்டு சொருவி தச்சிருவாங்க.
அது என்ன பவர் கொடுக்கும்?
தகடு தாயத்து வந்து பவர் தான், பவர் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அது என்ன விஷயமோ அதுக்கு மட்டும் செய்யும். அது என்ன பவர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பிணத்துக்கு அது மறுபடியும் வந்து அந்த பேர் ஆத்மாவை எடுத்து அந்த பேர் ஆத்மா வந்து வேலை செய்யும் போயிட்டு. அந்த சடலம் அப்படியே தான் இருக்கும். ஆனா அந்த ஆத்மா அவங்க வீட்டுக்கு போகாமல் வேற இடத்துக்கு திசையில் போயிடும்.
பொதுவா வந்து வேற என்னென்ன விஷயங்கள் இந்த பிணத்தை வச்சு பண்ணுவாங்க?
பணத்தை வச்சு ஒரு விஷயம் பண்ணலாம். ஒரு நல்லா இருக்கிற குடும்பத்தில் அந்த ஆத்மாவை ஏவி விடலாம். நல்லா ஒரு பிஸ்னஸ் போகிறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி விடலாம். நல்லா பார்ட்னர்ஷிப்பாக இருப்பாங்க. நீங்கள் மட்டும் நல்லா ஒரு இடத்துல இருக்கிற, என்னை எதுவுமே பார்க்க மாட்டுற அப்படின்றவங்க போட்டி பொறாமையில பண்ணுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அனைத்திலும் செய்யப்படுது. நீங்கள் கேட்கலாம், கடவுளே இல்லை, மூட நம்பிக்கை தானே. மூட நம்பிக்கை தான், பட் இருந்தாலும் நடக்குது. கடவுள் இல்லை, மாந்திரிகம் இருக்குல்ல. கடவுள் இருந்தால் தான் மாந்திரிகம்னா இல்லை, எல்லாமே இருக்கு. நம்மளுடைய ஆத்மா மட்டும்தான், நான் மட்டும் நம்புறது நம்மளுடைய ஆத்மா, அதான் கடவுள். அந்த ஒரு உள்ள இருக்க ஒரு ஜீவன் தான் கடவுள், வேற எதுவுமே இல்லை. நம்ம தேவைக்கோசம் தான் எல்லாமே ஒரு விஷயம் பண்றோம்.
ஓ, ஸோ ரொம்ப அருமை முனீஸ்வரன். அதாவது வந்து எப்பவுமே நம்மளோட மக்களோட நலனுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க வந்து யோசிக்காம கொள்ளாம மக்கள் நல்லா இருக்கணும்ட்டு இந்த ஊடகத்துல வந்து நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.